அடுத்ததா நம்ம பார்க்க போறது கன்னிராசி. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக சொல்லுங்க.
கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்க கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். ஜூன் மாசம் வரைக்கும் வேலை இருந்தா அது பெரிய விஷயம். நீங்க மட்டும் ஜூன் மாசம் வரைக்கும் வேலையில இருந்துட்டீங்கன்னா அது ஒரு உலகமகா சாதனை. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் வேற வக்ர நிவர்த்தி, இத்தனை நாள் வக்ரமா இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். இவர் யாருன்னா உங்களுக்கு ஐந்து ஆறு கூடையவர். அவர் ஏழாம் இடத்திலே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா,
கன்னிராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
கன்னிராசிக்கார பெண்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இல்லையா? இந்த உலகத்தின் ஒரே ஒரு காதலை பரிசீலிக்கின்ற கடவுள் யாருன்னா மிஸ்டர் சனி. அவர் தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது.
ஓகே, பரிகாரம் அப்படின்னா கன்னிராசி நேயர்கள் என்ன பரிகாரம் பண்ணிக்கணும்?
என்ன பரிகாரம்? பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குரு, அதை நான் சொன்ன மாதிரி தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி அமைய போகுது, இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்ல எதெல்லாம் எனக்கு சாதகமான நாட்கள், அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்க்க போறோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது கன்னிராசி. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக சொல்லுங்க.
கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்க கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கன்னிராசிக்காரர்கள் காலகாலமாகவே கன்னிராசியாகவே இருக்கிறார்கள். நீங்க வந்து நித்திய பிரம்மச்சாரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு ஒரு வழியா, எங்க ஒரு வழியா ஜூன் மாதம் வரைக்கும் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கடகராசிக்காரர்களுக்கு சொன்னதை அப்படியும் சற்று மாறாமல் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜூன் மாதம் வரைக்கும் வேலை இருந்தால் அது பெரிய விஷயம். நீங்கள் மட்டும் ஜூன் மாதம் வரைக்கும் வேலையில் இருந்துட்டீங்கன்னா அது ஒரு உலகமகா சாதனை. அப்போது என்ன என்ன பிரச்சனை வரும்? ஆபத்து. கம்பெனியில் போக்குவரத்தே சரியில்லை, முன்ன மாதிரி எங்கிட்ட பழக மாட்டேங்கிறாங்க, மேலதிகாரி மூஞ்ச மூஞ்ச காட்டுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் சரி, வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல. எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னால் நடக்கும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். நல்ல வேலைக்கு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு பதினொன்றுக்கு வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருந்தார். இப்போ திரும்ப ஜனவரிக்கு அப்புறம் பத்துக்கு போகிறார். அப்போது வேலை பார்க்குற இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி, நான் வரலைங்க விட்டுருங்க அப்படின்னு போயிடணும். ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நம்ம ஒரே டீமாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு வார்த்தை அட்வைஸ் பண்ணலாம்ல, எனக்கு எதுக்கு சார், நீங்கள் தான் அவருக்கு பாய் சம்பளம் தெரியும், நீங்கள் பேசிங்க சார், எனக்கு தே தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க, கோசிப்ஸ் பேசாதீங்க. நான் இப்பயே சொல்கிறேன், உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேனேஜரை கிண்டல் பண்ணி முதல்ல பேசாதீங்க. எல்லாரும் பண்ணுற தப்பே என்ன அப்படின்னா தன்னோட பாஸை கிண்டல் பண்ணுவாங்க. அதுதான் மனித இயல்பு. ஆனால் அங்கே தான் அவங்க மாட்டிப்பாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கை கேரியரில் நடக்கிற பிரச்சனையே.
என்னைக்கு நீங்கள் பாஸை லூசுன்னு சொல்கிறீங்களோ அது பாஸுக்கு அதில் விழுந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு உங்கள் வேலை போயிடும். நீங்கள் என்ன தான் பெரிய கேபிஐ பேராமீட்டர்லாம் ரீச் ஆனாலும் சரி, you touch the sensitive point, உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது ராஜா, அந்த மாதிரி ஆகிடும். பத்தாம் இடத்தை குரு பார்த்து விடுறார். நான் எடுத்தோடனே இந்த பாயிண்ட்டை சொல்லேன்னு வருத்தப்படுறேன். பட் ஆனால் இதுதான் உங்கள் உங்கள் கழுத்துக்கு வந்த கத்தின்னு இதை சொல்லலாம். அப்போ நான் பாட்டுக்கு போகிறேன், நேரே போ நேரே வா, ஆஃபீஸ் பஸ்ஸில் போகிறேன், தூங்கிட்டே போவேன், இறங்கி வேலை பார்ப்பேன், திரும்ப ஆஃபீஸ் பஸ்லேயே வீட்டுக்கு வந்துடுவேன். நடுவில் யாராவது இந்த கம்பெனி பற்றி உங்கள் கருத்து, வணக்கம் வந்தனம் அப்படின்ட்டு ஒரு ஒரு வருஷம் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தீங்கை உங்களை தேடியே வருவார்கள், அது மட்டும் தான் பெரிய பிரச்சனை. ஆனால் ஜூனுக்கு பிறகு எந்த கன்னிராசிக்காரர்கள் இவ்வளோ தூரம் வேலை பார்த்து பயந்தீங்களோ, முன்னெல்லாம் வேலைக்கு போகிறதே வெறுப்பாக இருந்தது சார், இப்போ வேலைக்கு தேடி தேடி போகிறேன் சார், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நாளைக்கு காலைல வேணால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷீட் வந்துட்டுமா, நாளை காலைல வேணால் கண்டினியூ பண்ணட்டுமா, அது போன்ற எண்ணங்கள்லாம் வருது. காரணம் பதினொன்னில் குரு வந்து விட்டார். பதினொன்னில் குரு வரும்பொழுது எங்களை அப்போ இதெல்லாம் இவங்க தான் எல்லாமே இவங்க தான் பண்ணுறாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரே ஒரு ஊசி தூக்கு ஊசி போட்டாங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் அவங்க டைமு, அதுக்கப்புறம் தன்னால் போதை ஆயிடுது. ஏன் போட்டாச்சு ஊசி, அவ்வளோதான். உங்கள் எண்ணங்களை ஒரு டாக்டர் மாற்றுகிறார் என்றால் அப்போ கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி. பதினொன்னுலேருந்து இப்படி பார்க்குறாரு, பார்த்த உடனே போய் வேலை செய்ப்போ அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் உடனே உங்கள் என்ன மனசெல்லாம் மாறிடுது, பிரிஸ்க் ஆயிடுறீங்க. அதே பத்தில் இருக்கும்போது ம அப்போது பதினொன்றாம் இடத்துக்கு வரும் வரை ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அப்போ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. கன்னிராசிக்காரர்கள் கனடாக்காரன் வாவான்னு கூப்பிட்றான், போகக்கூடாது. அவன் கூப்பிடுறதே உங்களை இங்கிருந்து வேலையை ரிசைன் பண்ண அடுத்த செகண்ட் அங்கே போய் மாட்டிப்பீங்க. நன்றாக புரிந்து கொள்ளணும். அப்போது ஜனவரி மாதம் எனக்கு புது வாய்ப்பு கிடைச்சா போகக்கூடாதா? டிசம்பர் அஞ்சுக்குள்ளே கிடைச்சா ஓடி போயிடலாம். அல்லது ஜனவரி மாதம் கிடைச்சா போகக்கூடாது. அது ரைட். இப்போ பதினொன்னில் இருக்கின்ற குரு பகவான் எதை பார்க்குறார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதை மூன்றாம் இடத்தை பார்க்குறார் மேடம். மூன்றுங்கிறது என்னன்னா முயற்சின்னு சொல்லலாம், சகோதர பாவம்னு சொல்லலாம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதை நான் சொன்னேனே, புதிய ரத்தம் உடம்புல பாயுது. இது வரைக்கும் நான் ஒரு பேஷண்ட்டு, இப்போ என் உடம்புல புது ரத்தம் பாயுது, நான் எந்திரிச்சு வேலை செய்யணும் பார்க்குறியா அப்படிங்கிற எண்ணம் வருது. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் வேற வக்ர நிவர்த்தி, இத்தனை நாள் வக்ரமாக இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். இவர் யாருன்னா உங்களுக்கு ஐந்து ஆறு கூடையவர். அவர் ஏழாம் இடத்திலே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஃபாரின் போவதற்கான வாய்ப்புகள் ஜூனுக்கு அப்புறம் வரும். ஜூனுக்கு அப்புறம் வருகிறது. வந்த அந்த வாய்ப்பு ஃபாரின்ல உங்களுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். நீங்கள் என்ன போஸ்டிங் ஆசைப்பட்டீங்களோ, அது ஆப்பிரிக்காவை போகிறதா இருக்கலாம், அமெரிக்கா போகிறதா இருக்கலாம், எங்கே போஸ்டிங் ஆசைப்பட்டீங்களோ அந்த போஸ்டிங்க்கு உங்களை கொண்டு போய் உட்கார வச்சு அழகு பார்ப்பார். இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னால் நடக்கும். ஒரே ஒரு விஷயம், ஆறாம் இடத்து ராகு, பன்னிரெண்டாம் இடத்து கேது, இவங்க ரெண்டு பேரும் தூங்க விட மாட்டாங்க.
தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் தூக்கம் மட்டும் வரல. இந்த படத்தில் போக்கிரி படத்தில் அலிபாய் மாதிரி தான் நீங்கள் தூங்க மாட்டேன், தூங்க தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், டார்கெட் அச்சீவ் ஆகிற வரைக்கும் தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், அந்த மாதிரி குழப்பி விட்டுருவார் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம். ஏன் நீங்கள் இருக்கிற வெர்ஷனே வேறு. ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிட்டி நார்மல் வெர்ஷன், அப்புறம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் Chitti serious version.
Two point ஓ ஆயிடுச்சு.
சீரியஸ் வெர்ஷன் ஆகி விட்டதெல்லாம் பிடிச்சி காட்டுவீங்க. அந்த ஆறு மாசத்துல நீங்கள் வீடு கட்டிடுவீங்க, எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க. என்ன மேஜிக் பண்ணிட்ட அப்படின்னா வெறி வந்துருச்சு உங்களுக்கு. அது மாதிரிலாம் நடக்கும்.
சிறப்பு. கன்னிராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
கன்னிராசிக்கார பெண்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இல்லையா? இந்த உலகத்தின் ஒரே ஒரு காதலை பரிசீலிக்கின்ற கடவுள் யாருன்னா மிஸ்டர் சனி. அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. வந்து பையனா யார் அந்த மூணாவது வீட்டு கோபு தானே, கூட்டு வா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பாவை சொல்ல வைப்பார். அதான் சனி தரும் அற்புத பலன். நடக்கணும் இல்லை நடத்தி வைப்பார். அதான் சனியினுடைய பவர், இந்த பவர் ஆஃப் சனியை நீங்கள் பார்ப்பீங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் ஃபாரின் போக வைப்பார். நிறையா கணவன் மனைவி டைவர்ஸு, என்ன டைவர்ஸ் பண்ணால் போயிடுவியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது.
கன்னிராசி குழந்தைகளுக்கு படிப்பு எப்படி இருக்கும்?
கன்னிராசி குழந்தைகளுக்கு படிப்புன்னு பார்த்தா ரெண்டு கூடிய சுக்கிரன் பண்ணி படிப்பு அப்படிங்கிறது சனி வந்து எந்த நாளை பார்க்குறாரோ அதே நாளை தான் குரு பகவானும் பார்க்குறாரு. அப் டு ஜூன் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். ஜூனுக்கு அப்புறம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி ஆகும். ஆனால் ஜூனுக்குள்ளே அதான் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு வர வேண்டிய பப்ளிக் எக்ஸாம்ஸாக லொ லொட்டு லொஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அது வரைக்கும் தான் குரு இருந்து காப்பாற்றி கரையேற்றி விட்டாரே. அதுக்கப்புறம் அடுத்து டிசம்பர் வரைக்கும் சனி பகவான் ஆவரேஜ் ஸ்டடீஸ் தான். படிக்க வேண்டிய நேரத்தில் படிச்சிருவாங்க.
ஓகே. பரிகாரம் அப்படின்னா கன்னிராசி நேயர்கள் என்ன பரிகாரம் பண்ணிக்கணும்?
என்ன பரிகாரம்? பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குரு, அதை நான் சொன்ன மாதிரி தான், வாத்தியாரை நிந்தனை பண்ணக்கூடாது. நீங்கள் பார்க்குறவங்க காலெல்லாம் விழுந்து நமஸ்காரம் வாங்கணும். யாரெல்லாம் அப்ரண்டிஸ் சொல்லி கொடுத்த வாத்தியார் சார் இவர் தான் சார், இவர்கிட்ட தான் சார் தொழில் கற்றுக்கிட்டேன், நம்ம பொண்ணு வேலைன்னு பேர் சார், இவர்கிட்ட தான் சார் நான் ஷிஃப்ட்டு எம்ப்ளாயியாக இருந்தேன். இவர் யார் தெரியுமா சார், இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கால் சென்டர் போகும்போது அப்போல்லாம் ஒரு பீரியட் சார், அதெல்லாம் பிஎஸ்என்எல்ல சேர்ந்த பீரியட் சார். அப்போ அங்கே அவர் இருந்தார், அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் யாரெல்லாம் உங்களுக்கு மேலதிகாரியாக இருந்தாங்களோ அத்தனை பேரோட பிளெஸ்ஸிங்ஸ். எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார், செகண்டரி ஸ்கூல் வாத்தியார், அத்தனை பேரோட பிளெஸ்ஸிங்ஸ். சித்தர் சமாதிகள், ஜீவ சமாதிகள் தேடி தேடி போகிறது. ஒரு பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் வாங்கி தர்றது. இந்த மாதிரியான குருவுக்கு பிடிச்ச செயல்களை செய்யணும். இந்த மாதிரி பொன்னிற ஆடைகள் நிறைய அணியணும், நிறைய மஞ்சள் ட்ரெஸ் போடணும், மங்க ஒரு மஞ்சள் தூளை ஒரு பேக்கெட்டில் போட்டு பேக்கெட்டில் எந்நேரமும் வச்சுக்கணும். ச குரு பகம் குரு கோயில்களுக்கு சென்று கொண்ட கடலை மாலை போடணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ரொம்ப சிறப்பு. கன்னிராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னீங்க. என்ன பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.
உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்மளுடைய ஆன்மீக பரிகாரம் இந்த சேனல்ல வரும். எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் தேவை. அதே மாதிரி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை நீங்க நேர்ல கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு.
அதையும் பயன்படுத்திக்கோங்க. நேர்லயும் நீங்க கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி அஹ், நம்மளுடைய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களுடைய இடத்துல வந்து ஸ்ரீமடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம். சோ இங்க வந்து நிறைய ஹோமங்கள், யாகங்கள், வேள்விகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சய தீர்வு இருக்கு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லையா, இல்ல திருமண தடையா இருக்கா, இல்ல எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்க பிசினஸ் சரியா போகலையா, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல யாகங்கள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பெயரை சங்கல்பமாக செய்து, உங்களுடைய வேண்டுதலை இங்க சங்கல்பமாக வைத்து உங்களுடைய பெயருக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும், இந்த வேள்வியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். சோ யாருக்கெல்லாம் சங்கல்பம் செய்யணும், எனக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு, நிறைய கோரிக்கைகள் இருக்கு, என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், துன்பம் துயரம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சந்தோஷத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய இடம்தான் இந்த ஸ்ரீமடம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வாங்க, இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுங்க. நேர்ல வந்து பார்த்தாதான் இங்க இருக்கக்கூடிய வைப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரியும். சோ நேர்ல வந்து இங்க இருக்கிற தெய்வத்தினுடைய கால்களை இறுக பற்றி உங்களுடைய துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.